ஏக்கா, உங்க அத்தை வீடு இந்த தெருவுல தானே இருக்கு? இந்த தெரு மாதிரி தான் இருக்கு. என்ன இப்படி சொல்லுவீங்க? உங்க அத்தை வீடு இருந்த தெரு கூடவா உங்களுக்கு மறந்து போயிட்டு? அப்படி இல்ல பிரியா, நான் இந்த ஊருக்கு வந்தே வருஷ காலம் ஆகுது இல்ல. இப்போ நிறைய பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டிட்டாவ பத்தியா, அதனால எனக்கு அடையாளம் சரியா தெரிய மாட்டேங்குது பத்துக்க. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். நாம ஒரு இடத்துக்கு ஆறு மாசம் கழிச்சு வந்தாலே அந்த ஆறு மாசத்துல அந்த இடத்துல ஒரு அஞ்சாறு புது வீடு வந்துருது. இப்ப நீங்க இந்த பக்கம் வந்து பல வருஷம் ஆகுது இல்ல, அதனால உங்களுக்கு இந்த இடம் கொஞ்சம் ஞாபகம் இல்லாம தான் இருக்கும். ஏக்கா, உங்க அத்தை பேரு பொன்னம்மா தானே? ஆமா பிரியா, எங்க அத்தை பேரு பொன்னம்மா தான். அப்ப அவங்க பேரை சொல்லி அவங்க வீடு எங்க இருக்குன்னு கேட்டா அங்க பக்கத்துல யாராவது சொல்லுவாங்கல்லக்கா? ஆமா ஆமா, அது சொல்லுவாங்க. என்ன பொம்பளை மாதிரி ஓடுவா, ஒரு குடம் தண்ணி எடுக்க விடுதாள்வளா? வயசானவளாச்சே, சரி எடுத்துட்டு போட்டுமேனு விடுதாள்வளா? ஒவ்வொரு வீட்டுக்கும் பத்து பத்து குடம் எடுப்பாளுவா. நம்ம ஒரு குடத்தை கொண்டுட்டு போனா தண்ணி எடுக்க விட மாட்டாளுவளா. ஒரு குடம் தண்ணியை புடிச்சிட்டு போய் வீட்டுல கொண்டு வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நாடகத்தை பார்க்கலாம்னா விடுதாளுவளா. இனி மத்தியானம் ஒரு மணிக்கானே பைப்பு சும்மா கிடக்கும். அந்த நேரமா வந்து தண்ணியை புடிச்சுக்கிட வேண்டியதான். வேற என்னத்தை செய்ய? இவ்வளவு கிட்ட வாயை கொடுத்து வாங்க முடியுமா? எத்தடி அங்க போறது மூக்காய் பாட்டி மாதிரிலாம் இருக்கு. ஆமா, மூக்காய் பாட்டியே தான். கற்பாக்கா, அந்த பாட்டியை உங்களுக்கு தெரியுமா? ஆமா அனுசா, அந்த பாட்டியை எனக்கு நல்லா தெரியும். இந்த ஊரு தான். இவங்க பேரு மூக்காய். அக்கா, அப்ப இவங்க கிட்ட கேட்டா உங்க அத்தை வீடு தெரியும்ல? ஆமா பிரியா, இந்த பாட்டி கிட்ட கேட்டா போதும், எங்க அத்தை வீடு எங்க இருக்குன்னு சொல்லிருவாங்க. சரிக்கா, அப்ப சீக்கிரமா போய் கேளுங்க. அனுசா, நான் போய் கேட்டா சரியா வராது. இப்ப நான் போனேன்னு வச்சுக்கேன், அவங்க கற்பகம்னு நினைக்க மாட்டாங்க, என் தங்கச்சின்னு நினைச்சுக்கிடுவாங்க. அட ஆமா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பீங்க பத்தியலா, அதனால நீங்க போனா கூட உங்க தங்கச்சின்னு நினைச்சுக்கிடுவாங்க. ஏக்கா, அப்ப நாங்க ரெண்டு பேரும் போய் கேட்கட்டுமா? ஆ சரி பிரியா, நீங்க ரெண்டு பேரும் போய் கேளுங்க. இந்த ஊர்ல நாங்க வெளியூர்னு சொல்லி கேளுங்க. ஆ சரிக்கா, நான் அந்த பக்கம் ஒளிஞ்சு நின்னுக்கிடுதேன், நீங்க ரெண்டு பேரும் போய் கேளுங்க. ஆ சரிக்கா. பாட்டி, ஏ பாட்டியோ, முக்காய் பாட்டி நில்லுங்க. ஏவாட்டி அவ ஏன் பேர சொல்லி கூப்பிடுது? ஏ பாட்டியோ, கோவப்படாதீங்க, நாங்க தான் உங்களை கூப்பிட்டோம். என்ன எதுக்குமா கூப்பிட்டியோ? நானே படும் கோவத்துல இருக்க மாட்டேதுங்க. ஆமா, என்ன உங்க ரெண்டு பேரையும் இந்த பக்கம் பார்த்த மாதிரியே இல்லையா? ஊருக்கு புதுசா? ஆமா பாட்டி, நாங்க இந்த ஊருக்கு புதுசுதான். எங்களுக்கு நாகர்கோயில். ஓ, நீங்க ரெண்டு பேரும் நாரையில இருந்து வரீங்களா? ஆமா, இந்த ஊருக்கு யார் வீட்டுக்கு வந்திருக்கிய? பாட்டி, இந்த தெருவுல பொன்னம்மா பாட்டி வீடு எது? எம்மாடி, யாரு பேர சொன்ன? பாட்டி, அவங்க பேரு பொன்னம்மா. அவங்க வீடு உங்களுக்கு தெரியுமா பாட்டி? பொன்னம்மா வீட்டுக்கா வந்திருக்குதியே? ஆமா, நீங்க யாரு? பொன்னம்மாவுக்கு சொந்தக்காரர்களா? இல்ல பாட்டி, அவங்க வீட்டுக்கு ஒரு விஷயமா வந்திருக்கோம். ஓஹோ, கதை அப்படி போகுதோ? அவெல்லாம் ஒரு மனுஷியா? இங்க பாருமா, பொன்னம்மா வீடு இந்த தெரு இல்ல, பக்கத்து தெருவு. அப்படியே பாட்டி, பக்கத்து தெருவா? ஆமாம்மா, பக்கத்து தெருவுதான். இந்த தெருவுல தான் முதல்ல இருந்தா. இங்கன இருந்தவைய கூட எல்லாரும் கூட ஒரே சண்டை. அதான் பக்கத்து தெருவுல வேற வீடு வாங்கி அங்கேயே போயிட்டா. எம்மாடியோ, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் பாத்துடுங்க, அதுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்களோ? என்ன விஷயம் பாட்டி? பொன்னம்மா அவன் மவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காளாம். அந்த விஷயமா தானே நீங்க வந்திருக்கிறீங்க? என்னது, ரெண்டாவது கல்யாணமா? அப்ப என் தங்கச்சி? என்ன பாட்டி சொல்றீங்க? நீங்க அந்த பொண்ணு விஷயமா தானே வந்திருக்கிறீங்க? அது வந்து பாட்டி, இந்த பொன்னம்மா இருக்கால பொன்னம்மா, அவளை ஒரு பொம்பளையா வீட்டுல இருக்கப்பட்ட மருமவளை என்ன ஹட போட்டு கொடுமைப்படுத்துதா தெரியுமா? அவெல்லாம் ஒரு மனுஷியே கிடையாது. ரெண்டாவது கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா வீட்லயும் ஒரு மருமக இருக்காங்களா? ஆமாம்மா, அந்த புள்ள பாவமே பாவம், அது பாட்டுக்கு அவ வேலையை பார்த்துக்கிட்டு வீட்டுல இருக்கு பாத்துக்க. இவ அவ மாமியாக்காரி புத்திய காட்டுவாள்ல. என்னாச்சு பாட்டி, அந்த பக்கமா திரும்பி பாக்கீங்க? இல்லமோ, உங்ககிட்ட இப்ப அந்த பொண்ணம்மா பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம் பாத்தியா, அதை எவ்வளவு கேட்டுட்டு போய் இப்படி முக்காயி தெருவுல வந்த ரெண்டு பிள்ளைகிட்ட உன்னை பத்தி பழி சொல்லிக்கிட்டு இருக்கான்னு போய் சொல்லி கொடுத்துருவாளோ பாத்துக்க. யார நம்ப முடியுது இந்த உலகத்துல? நீங்களும் பொண்ணு விஷயமா தான் வந்து விசாரிக்க வந்திருக்கியான்னு நினைக்கேன். பாருங்கம்மா, நீங்க உங்க அக்காவை கட்டி கொடுக்க வந்திருக்கீங்களோ இல்லைன்னா உங்க தங்கச்சியை கட்டி கொடுக்க வந்திருக்கீங்களோ, ஆனா இந்த வீட்டுல மட்டும் கெட்டி கொடுத்துறாதீங்க. நாம நினைச்ச மாதிரியே என் தங்கச்சிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. பாருங்கம்மா, பொன்னம்மா வீடு அடுத்த தெருவுல கடைசி வீடு. அவகிட்ட கொஞ்சம் பார்த்து எடுத்து பேசுங்க, இல்லன்னா உங்களையும் ஏசி கிழிச்சு போடுவா. சரிங்க பாட்டி. பொன்னம்மா, நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி. அக்கா, உங்க அத்தை வீட கண்டுபிடிச்சாச்சு, பக்கத்து தெருவான். ஏன்க்கா என்னாச்சு, ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க? மூக்கை பாட்டி பேசுனதை நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் நினைச்ச மாதிரியே என் தங்கச்சிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. சரிக்கா, கவலைப்படாதீங்க, இப்ப நம்ம நேரா அவங்க வீட்டுக்கு தானே போக போறோம். ஆமாக்கா, கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். அதுக்கு தானே நாம வந்திருக்கோம். என் தங்கச்சியை நினைச்சாலே மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு அனுசா. சரிக்கா, இப்படி கவலைப்பட்டுட்டே நிக்காதீங்க, வாங்க போவோம். கற்பாக்கா, உங்க அத்தை வீடு இதுதான் நினைக்கேன். ஆமா அனுசா, மூக்காய் பாட்டி சொன்ன வீடு இதுதான். சரிக்கா, அப்ப நீங்க இங்க நில்லுங்க, நானும் பிரியாவும் போய் உங்க மாமியார் கிட்ட விசாரிச்சுட்டு வரோம். ஆமாக்கா, நீங்க இந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்னுக்கிடுங்க, உங்களை யாராவது பாத்திர போறாங்க. யாரு பார்த்தா எனக்கு என்ன, எனக்கு என்ன பயமா? அக்கா, நீங்க தானே சொல்லுவீங்க யாராவது பாத்திர போறாங்கன்னு. மூக்காய் பாட்டி சொன்னதை கேட்டதுல இருந்து எங்க அத்தை மேல நான் பயங்கர கோபத்துல இருக்கேன். சரிக்கா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாங்க உள்ள போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வரோம். அப்புறம் உங்க தங்கச்சி வீட்டுக்குள்ள இருக்காங்களான்னு பாத்துட்டு வரோம்க்கா. ஒண்ணும் வேண்டாம் பிரியா, நீங்க போனாலும் சரியா வராது, நான் தான் வீட்டுக்குள்ள போகணும். என்னக்கா சொல்லுவீங்க, நீங்க வீட்டுக்குள்ள போக போறீங்களா? ஆமா அனுசா, நீங்க போனாலும் சரியா வராது, நானே நேரடியா போனாதான் எங்க அத்தை கிட்ட பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு, அதையெல்லாம் பேச முடியும். அக்கா, நானும் அனுசாக்காவும் முதல்ல வீட்டுக்குள்ள போறோம், அப்புறம் உங்க அத்தை கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், அதுக்கப்புறமா நீங்க வீட்டுக்குள்ள வாங்க. எனக்கு என்ன எங்க அத்தைய பார்த்து பயமா? நானே முதல்ல போறேன், நீங்க எங்க நில்லுங்க. சரிக்கா, கொஞ்சம் பார்த்து எடுத்து பேசுங்க, அப்படி ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுனா உடனே நாங்க வீட்டுக்குள்ள வந்துடுறோம். எங்க அத்தை கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரிக்கா, அப்ப பார்த்து வீட்டுக்குள்ள போயிட்டு வாங்க, நாங்க ரெண்டு பேரும் வெளியவே நிக்கோம். ஆ சரி அனுசா. அனுசாக்கா, கற்பாக்கா பயங்கர கோவத்துல போறாங்க, ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. வந்தா வரட்டும், அவங்க தங்கச்சிக்காக அவங்க தானே பேசணும். ஆனா கற்பாக்காவுக்கு ஒரு பிரச்சனைனா நாம ரெண்டு பேரும் விடக்கூடாது, சரியா பிரியா? ஆமாக்கா, அது எப்படி நாம கற்பாக்காவை விட்டு கொடுப்போம்? எத்தனை வருஷம் கழிச்சு நான் அந்த பக்கம் வாரேன், என் தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணு ஆகட்டும், கிளவி அப்புறம் இருக்கு பாரு உனக்கு.
இந்த வீட்ல பெரிய மனுஷன் தான் பேரு. வீட்ல இருக்கப்பட்டவ எந்த நேரத்துக்கு வெளிய போறா, யாரு வீட்ல இருக்கான்னு ஒரு மண்ணும் தெரிய மாட்டேங்குது. யாராவது என்கிட்ட சொல்லிட்டு போறாவளா? எல்லாம் அவரவர் இஷ்டம் தான். இத்தே வந்துட்டா வேணாம். இன்னைக்கு காலையில வயலுக்கு போறேன்னு போனவா இப்பதான் வாரா. என்னமோ அவ அப்பா வீட்ல இருந்து கொண்டுட்டு வந்த வயல் மாதிரி அங்கனே போய் இருந்துகிடுவா. உனக்கெல்லாம் சூடு சொரணையே இல்லையாடி. எத்தனை நேரம் சொன்னாலும் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே வர மாட்டேங்குது. வயலுக்கு போனியா அங்கனே எங்கேயாவது போக வேண்டியதானே, என்னத்துக்கு வீட்டுக்கு திரும்பி வாரா? உன்னால இந்த வீட்டுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? சொந்தக்கார பிள்ளை சொந்தக்கார பிள்ளைன்னு மவனுக்கு கட்டி வச்சா ஒரு பிரயோஜனமும் இல்ல. கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷமாவது இன்னும் வயித்துல புழு பூச்சி கூட உண்டாகல. உன் கூட கல்யாணமானவ எல்லாரும் இன்னைக்கு பேரம்பேத்தி எடுத்துட்டு இருக்காவ. ஓஹோ, நம்ம தங்கச்சிக்கு பிள்ளை இல்லையோ? நான் என்னைக்கே ஒண்ணு அடிச்சு பத்திருப்பேன். ஆனா என் மகன் கேட்கானா? நான் பெத்தது என் பேச்ச கேட்டாலா, நீ என் பேச்ச கேப்பா? என்னடி ஒவ்வொரு நாள் சொல்லிக்கிட்டு நீ கல்லு கணக்கா நின்னுட்டே இருக்கா? உனக்கெல்லாம் சூடு சொரணையே இல்லையாடி. இத்தனை நாளா உன்னை போட்டு ஏசிட்டு தானே இருக்கேன். எங்கேயாவது யார் வீட்டுக்காவது போக வேண்டியதுதானே? இந்த நேரம் பார்த்தாலும் இப்படி கண்ணு முன்னாடியே தான் வந்து நின்னுட்டு இருக்கா. உனக்கு தான் போக்கடை வேற இல்ல இல்ல, அப்ப எங்கதான் போவ? பொன்னம்மா கிழவி என்ன வருத்து வாரா, என் தங்கச்சியை போட்டு என்ன பாடுபடுத்தி இருக்கா. நான் கண்ணம்மான்னு நினைச்சுக்கிட்டு தான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அப்படியே இருக்கட்டும். காலையில ஒரு சேலைய உடுத்திருந்தா இப்ப அதுக்குள்ள வேற சேலைய மாத்தியாச்சு. என் மகன் சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் நீயே அழிச்சிருடி. உன்னை ஏதாவது ஒரு குத்தம் சொன்னா என் மகனுக்கும் கோவம் வருது, என் மவளுக்கும் கோவம் வருது. ரெண்டு பேரும் உனக்கே சப்போர்ட் பண்ணுற மாதிரி என்னத்தை தான் போட்டு மயக்கி வச்சிருக்கிய. போ போ, இப்படியே நின்னுகிட்டு இருக்காத. எனக்கு காலு நல்லா வலிக்கு, போய் சூடு தண்ணி போட்டு எடுத்துட்டு வா. கால்ல ஒத்தடம் கொடுக்கணும். ஆ சரி தே. அடுக்காலைக்கு போ சொன்னா அந்த பக்கம் என்னத்துக்கு போறா? ஐயோ, அடுக்கால அந்த பக்கம் இல்லையோ. சரி, முதல்ல என் காலை நல்லா அமுக்கி விடு, அதுக்கு அப்புறமா போய் சுடு தண்ணி போட்டு எடுத்துட்டு வா. ஆ சரிங்க தே. ஏத்தே, உங்களுக்கு எந்த கால் வலிக்கு? எந்த காலுன்னு சொன்னாதான் கால் அமுக்கி விடுவியா? அதுக்கு இல்ல தே, எந்த கால் வலிக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த காலை கொஞ்சம் சீக்கிரமா சரி பண்ணிடலாம்ல, அதுக்கு தான் கேட்டேன். இந்த கால் தான். ஓஹோ, கிழவிக்கு இந்த கால் தான் வலிக்கா? என்னடி பாத்துக்கிட்டே நிக்க குந்தாணி? இந்த கால் தான் வலிக்குன்னு சொல்லுதம்ல, கால் அமுக்கி விடு. காலை தானே அமுக்கி விட்டுட்டா போச்சு.
ஆ, எடி கால மெதுவா அமுக்குடி.
ஏத்தே, அது உங்களுக்கு கால் வலி அதிகமா இருக்குல்ல, அதான் நான் லேசா அமுக்கி விடுறது உங்களுக்கு வலி அதிகமா இருக்கும் போல.
கற்பகாக்கா அவங்க அத்தைகிட்ட பேசுனாங்களா இல்லையான்னு ஒண்ணுமே புரியலையே. அவங்க தங்கச்சியும் உள்ள இருக்காங்களான்னு தெரியல.
ஆமாக்கா, ஆனா கற்பகாக்கா பேசுற சத்தமே ஒண்ணுமே கேட்கல. வீட்டுக்குள்ள இருந்து பேசுறாங்கல்ல, மெதுவா பேசுவாங்களா இருக்கும், அதான் ஒரு சத்தமும் கேட்க மாட்டேங்குது. இந்நேரம் நம்ம கூட சில்பக்கா வந்திருந்தாவோட வச்சுக்கிடுங்க, இந்நேரம் அந்த ஓட்டுக்கு மேல ஏறி அங்க உள்ள எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்துருப்பாங்க. ஆமா ஆமா பிரியா, நீ சொல்றது கரெக்ட் தான். சில்பக்கா தான் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களே, இல்லைன்னா அவங்களையும் இங்கே கூட்டிட்டு வந்திருக்கலாம்.
மைனி, எங்க அண்ணன் கிட்ட சொல்லி கொஞ்சம் சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லுவோமா?
வேண்டாம் செல்வி, அதான் மீன் குழம்பு வச்சிருக்கல, அதை வச்சு சாப்பிடுவோம்.
மைனி, எனக்கு சிக்கன் ஃப்ரை பண்ணி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு மைனி.
காலையிலேயே மீன் குழம்பு வச்சாச்சு, இப்போ சிக்கனை வாங்கிட்டு வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா உங்க அம்மா ஏதாவது சொல்லுவாங்கல்ல செல்வி.
நீங்க வேற மைனி, சும்மா எல்லாத்துக்கும் எங்க அம்மா கிட்ட பயந்துகிட்டு. எங்க அண்ணன் கிட்ட நான் வாங்கிட்டு வர சொல்லுவேன், நம்ம பொரிச்சு சாப்பிடுவோம். அப்படி எங்க அம்மா ஏதாவது ஒண்ணு சொன்னாங்கன்னா நான் பேசிக்கிட்டேன் எங்க அம்மா கிட்ட.
அத்தை கிட்ட பயம்லாம் ஒண்ணும் இல்ல, இருந்தாலும் தேவையில்லாம என்னத்துக்கு வீண் பிரச்சனை, அதுக்கு தான் சொன்னேன்.
அதுக்குதான் நான் இருக்கேன்ல மைனி, அப்புறம் என்ன?
ஆமா, நம்ம வீட்டு வாசல்ல யார் அது ரெண்டு பேர் நின்னுகிட்டு இருக்காங்க?
அட ஆமா,
ஊருக்கு புதுசு மாதிரிலாம் இருக்கு. இவங்கள நம்ம ஊர் பக்கம் பார்த்ததே இல்ல.
ஆமா மைனி, வாங்க யாருன்னு விசாரிப்போம். ஏக்கா, நீங்க ரெண்டு பேரும் யாரு? எதுக்கு எங்க வீட்டு முன்னாடி நிக்கீங்க? அனுசாக்கா, அவங்கள பாருங்க. பிரியா, அப்படியே கற்ப அக்கா மாதிரியே இருக்காங்கல்ல? ஆமாக்கா, இவங்க தான் கற்ப அக்காவோட தங்கச்சியோ? அப்படியே தான் இருக்கும்.
என்னமோ கேட்டதுக்கு பதிலே சொல்லாம இப்படி கண்ண கண்ண உருட்டிக்கிட்டே நிக்குதியே.
எப்பா, என்னால நம்பவே முடியல. பிரியா, ரெண்டு பேரும் எப்படி ஒரே மாதிரி இருக்காங்க பத்தியா? ஆமாக்கா, என் கண்ணையே என்னால நம்பவே முடியல. மைனி, இவங்க முழிக்க முழி சரியில்லை, வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போவோம்.
அது எப்படி செல்வி, யாருன்னே தெரியல, நம்ம வீட்டுக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு இப்படி கண்ண கண்ண உருட்டிட்டு நிக்காங்க. நாம என்ன ஏதுன்னு கேட்காம எப்படி வீட்டுக்குள்ள போவ? யாருமா நீங்க? உங்களுக்கு யார் வேணும்?
அக்கா. அக்காவா? என்ன மைனி, உங்களை பார்த்து அக்கான்னு கூப்பிடுதாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
நீ வேற செல்வி, எனக்கே இவங்கள யாருன்னு தெரியல.
கற்பா அக்கா.
என்ன பேருமா சொன்னா?
கற்பா அக்கான்னு சொன்னாங்க.
கற்பாங்கிறது எங்க அக்கா பேர்ல. ஏம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் எங்க அக்கா பேர் எப்படி தெரியும்?
நீங்க கற்பா அக்காவோட தங்கச்சியா?
ஆமா, நான் கற்பா அக்காவோட தங்கச்சி தான்.
கற்பா மைனி பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்?